முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன துன்யா ஹுல்வத்துன் வ ஹதிரா ஃபஇன் வ இன்னல்லாஹ முஸ்தக்லிஃபுக்கும் ஃபீஹா ஃபயன்துரு கைஃப தஅமலூன்.
சொன்னார்கள்,
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை செழிப்பாக பசுமையாக ஆக்கி இருக்கின்றான்.
இந்த உலகத்தை செழிப்பாக பசுமையாக ஆக்கி இருக்கின்றான்.
ஏன்?
ஏன் இந்த உலகத்திலே உங்களை பிரதிநிதிகளாக ஆக்கி இந்த உலகத்திலே நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்று அல்லாஹ் பார்ப்பதற்காக,
இந்த உலகத்திலே உங்களை பிரதிநிதிகளாக ஆக்கி இந்த உலகத்திலே நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்று அல்லாஹ் பார்ப்பதற்காக. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அதற்காக அமைக்கப்பட்ட ஒரு சோதனை கூடம் இந்த உலக வாழ்க்கை.
அதற்காக அமைக்கப்பட்ட ஒரு சோதனை உலக வாழ்க்கை.
இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ் எமக்கு கொடுத்ததன் நோக்கம், இந்த உலகத்திலே எவ்வளவு நன்மைகளை, எவ்வளவு பணிகளை, எவ்வளவு சிறந்த பண்புகளை கொண்டு இந்த உலகத்திலே அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி அல்லாஹ்வுடைய தூதருக்கு முழுவதுமாக கட்டுப்பட்டு யார் வரக்கூடிய சோதனைகளை பொறுமையாக ஏற்றுக்கொண்டு எது நடந்தாலும் எது நடக்கவில்லை என்றாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இதுதான் என்று யார் பொருந்திக் கொண்டு அல்லாஹ்வையும் மறுமையும் மறுமையின் வெற்றியை மட்டுமே நோக்கமாக கொண்டு வாழ்கிறார்களோ, வாழ் யார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ வாழ்கிறார்களோ என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரிசோதிப்பதற்காக இப்படிப்பட்ட நல்ல மூமின்களை தேர்ந்தெடுத்து மறுமையிலே கூலிகளையும் அந்தஸ்துகளையும் உயர்வுகளையும் சொர்க்கங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுப்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை.
இந்த உலக வாழ்க்கையை அல்லாஹ் எமக்கு கொடுத்ததன் நோக்கம், இந்த உலகத்திலே எவ்வளவு நன்மைகளை, எவ்வளவு பணிகளை, எவ்வளவு சிறந்த பண்புகளை கொண்டு இந்த உலகத்திலே அல்லாஹ்வை மட்டுமே வணங்கி அல்லாஹ்வுடைய தூதருக்கு முழுவதுமாக கட்டுப்பட்டு யார் வரக்கூடிய சோதனைகளை பொறுமையாக ஏற்றுக்கொண்டு எது நடந்தாலும் எது நடக்கவில்லை என்றாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இதுதான் என்று யார் பொருந்திக் கொண்டு அல்லாஹ்வையும் மறுமையின் வெற்றியை மட்டுமே நோக்கமாக வாழ்கிறார்களோ, வாழ் யார் வாழ்ந்து வாழ்கிறார்களோ என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரிசோதிப்பதற்காக இப்படிப்பட்ட நல்ல மூமின்களை தேர்ந்தெடுத்து கூலிகளையும் அந்தஸ்துகளையும் உயர்வுகளையும் சொர்க்கங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுப்பதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கை.
யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ் வமன் யஃப்அல் தாலிக் ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன்.
யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ் வமன் யஃஅல் ذلك ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன்.
கால தஆலா.
قال தஆலா.
அல்லாஹ் சொல்லுகின்றான், ஈமான் கொண்டவர்களே, இந்த உலகத்தின் செல்வமும் இந்த உலகத்தின் குழந்தைகளும் உங்களை அல்லாஹ்வை விட்டு திருப்பிவிட வேண்டாம்.
அல்லாஹ் சொல்லுகின்றான், ஈமான் கொண்டவர்களே, இந்த உலகத்தின் செல்வமும் இந்த உலகத்தின் குழந்தைகளும் உங்களை அல்லாஹ்வை விட்டு திருப்பிவிட வேண்டாம்.
யாரை திருப்புகிறதோ அவர்கள் மிகப்பெரிய நஷ்டவாளிகளில் ஒருவராக மாறிவிடுவார்கள்.
யாரை திருப்புகிறதோ அவர்கள் மிகப்பெரிய நஷ்டவாளிகள் ஒருவராக மாறிவிடுவார்கள்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை பாதுகாப்பானாக.
ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக.
வஃபரிஹு பில் ஹயாத்தித் துன்யா, இந்த உலக வாழ்க்கையில் நிம்மதியை தேடுகிறார்கள்.
துன்யா, உலக வாழ்க்கையில் நிம்மதியை தேடுகிறார்கள்.
இவர்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா, மறுமையை ஒப்பிடும் பொழுது இந்த உலகம் என்பது அற்பத்திலும் அற்பம் என்பதை.
இவர்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா, மறுமையை ஒப்பிடும் பொழுது இந்த உலகம் என்பது அற்பத்திலும் அற்பம் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலக வாழ்க்கை ஒரு கடலுக்கு சமமானது.
அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலக வாழ்க்கை ஒரு கடலுக்கு சமமானது. இந்த உலக வாழ்க்கை ஒரு கடலை போன்றது.
இந்த உலக வாழ்க்கை கடலை போன்றது.
அந்த கடலிலே ஒரு மூசையை முக்கி நுழைத்தால் எவ்வளவு தண்ணீர் வருமோ அதுதான் இந்த உலக வாழ்க்கை.
அந்த கடலிலே ஒரு மூசியை நுழைத்தால் எவ்வளவு தண்ணீர் வருமோ அதுதான் இந்த உலக வாழ்க்கை.
மீதி இருக்கக்கூடிய அனைத்தும் மறுமையின் வாழ்க்கை என்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
மீதி இருக்கக்கூடிய அனைத்தும் வாழ்க்கை என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள்.
அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லவ் கானத்தித் துன்யா இன்தல்லாஹி ஜனாஹ பஊதா மா சகா மின்ஹா காஃபிரன் இல்லா ஷுர்பதபா.
அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லவ் கானத் துன்யா இன்தல்லாஹி ஜனாஹ பஊதா மா சகா மின்ஹா காஃபிரன் இல்லா சுர்பதபா.
அல்லாஹ்வுடைய பார்வையிலே இந்த உலகம் ஒரு கொசுவின் ரெக்கை அளவிற்கு கூட சமமாக இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை மறுத்து வாழக்கூடிய காபிர்களுக்கு ஒரு சொட்டு ஒரு மிடர் தண்ணீரை கூட கொடுக்க மாட்டான்.
அல்லாஹ்வுடைய பார்வையிலே இந்த உலகம் ஒரு கொசுவின் அளவுக்கு கூட சமமாக இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னை மறுத்து வாழக்கூடிய காபிர்களுக்கு ஒரு சொட்டு ஒரு மிடர் தண்ணீரை கூட கொடுக்க மாட்டான்.
கண்ணியத்துக்குரியவர்களே, அற்பத்திலும் அற்பமான வாழ்க்கை.
அற்பமான வாழ்க்கை.
அல்லாஹ் அல்லாஹ் படைத்த படைப்புகளிலேயே மிகவும் அற்பமான படைப்பு இந்த உலக வாழ்க்கை.
அல்லாஹ் அல்லாஹ் படைத்த படைப்புகளிலேயே மிகவும் அற்பமான படைப்பு உலக வாழ்க்கை.
அதனால் உலகத்தை துறந்து விடுங்கள், உலக வாழ்க்கையை துறந்து ஏழைகளாக வாழுங்கள் என்று சொல்லவில்லை.
அதனால் துறந்து விடுங்கள், உலக வாழ்க்கையை ஏழைகளாக வாழுங்கள் என்று சொல்லவில்லை.
எவ்வளவு இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நீங்கள் அனுபவிக்க முடியுமோ, சம்பாதிக்க முடியுமோ தேடுங்கள்.
அனுபவிக்க முடியும், சம்பாதிக்க முடியுமோ தேடுங்கள்.
இந்த உலகத்திலே படிப்பிலே நீங்கள் கொடிகட்டி பறக்க வேண்டுமா?
உலகத்திலே படிப்பில் நீங்கள் கொடிகட்டி பறக்க வேண்டுமா?
படியுங்கள்.
படியுங்கள்.
உங்களுடைய தொழிலிலே நீங்கள் கொடிகட்டி தொழிலை செய்ய வேண்டுமா?
உங்களுடைய தொழிலை நீங்கள் கொடிகட்டி தொழிலை செய்ய வேண்டுமா?
செய்யுங்கள். இந்த உலகத்திலே எந்த துறையிலும் நீங்கள் கால் பதியுங்கள்.
செய்யுங்கள். உலகத்திலே எந்த துறையிலும் நீங்கள் கால் பதியுங்கள்.
ஆனால் மறந்து விடாதீர்கள், இந்த உலக பயணம் ஒரு நாள் முடிவடையும்.
ஆனால் மறந்து விடாதீர்கள், உலக பயணம் ஒரு நாள் முடிவடையும்.
இதற்கு பிறகு நாளை மறுமையிலே நீங்கள் ஒன்று கூட்டப்படுவீர்கள். அந்த ரப்புக்கு முன்னால் நீங்கள் நிறுத்தப்படுவீர்கள்.
கூட்டப்படுவீர்கள். அந்த ரப்புக்கு முன்னால் நீங்கள் நிறுத்தப்படுவீர்கள்.
அந்த நாளை நீங்கள் சந்தித்தே தீருவீர்கள்.
அந்த நாளை நீங்கள் சந்தித்தே தீருவீர்கள்.
அலா யதுன்னு உலாயிக அன்னஹும் மப்ஊதூன்.
அலா
நீங்கள் மரணித்த பிறகு மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்பட மாட்டீர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா?
நீங்கள் மரணித்த பிறகு மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்பட மாட்டீர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா?
லியௌமின் அதீம், மகத்தான நாளை நீங்கள் சந்திப்பீர்கள்.
நாளை நீங்கள் சந்திப்பீர்கள்.
யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன். அந்த நாளிலே மனிதர்கள் எல்லோரும் அந்த ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் ஒன்று கூட்டப்படுவார்கள்.
அந்த நாளிலே மனிதர்கள் எல்லோரும்
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், இன்ன ஸாஅத லஆதியத்துன் லா ரைப ஃபீஹா.
சொல்லுகின்றான்,
மறுமை நாள் ஏற்படுவதென்பது நிச்சயம், அது உங்களை வந்தடைந்தே தீரும்.
வந்தடைந்தே தீரும்.
லா ரைப ஃபீஹா, அதிலே எந்த சந்தேகமும் இல்லை.
அதிலே எந்த சந்தேகமும் இல்லை.
வலாகின்ன அக்ஸரன் நாஸி லா யுமினூன். ஆனால் மனிதர்களில் பலர் அதை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள்.
மூமின்களே, இந்த வசனத்தை நீங்கள் கேட்டால் மனிதர்களில் பலர் மறுமையை அறியாமல் வாழ்கிறார்கள் என்று அல்லாஹ் கூறுவதை நாம் கேட்டால் ஒவ்வொரு மூமினுக்கும் தலையான கடமை இந்த மறுமையை பற்றி அறியாதவர்களுக்கு எச்சரிக்கை செய்வது, இந்த மறுமையை நம்பாதவர்களுக்கு மறுமையை குறித்து அறிவுரை செய்வது, இந்த மறுமையுடைய நாளை குறித்த எச்சரிக்கையை, பயங்கரத்தை இந்த மக்களுக்கு உணர்த்துவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை என்பதை மறந்து விடாதீர்கள்.
மூமின்களே, இந்த வசனத்தை நீங்கள் கேட்டால் மனிதர்களில் பலர் மறுமையை அறியாமல் வாழ்கிறார்கள் என்று அல்லாஹ் கூறுவதை நாம் கேட்டால் ஒவ்வொரு கடமை இந்த மறுமையை அறியாதவர்களுக்கு எச்சரிக்கை செய்வது, இந்த மறுமையை நம்பாதவர்களுக்கு மறுமையை அறிவுரை செய்வது, இந்த மறுமையுடைய நாளை குறித்த எச்சரிக்கையை, பயங்கரத்தை இந்த மக்களுக்கு உணர்த்துவது ஒவ்வொரு முஸ்லிமின் கடமை என்பதை மறந்து விடாதீர்கள்.
அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் வஹி இறக்குகிறான், யா அய்யுஹல் முத்தத்திர் கும் ஃபஅன்திர்.
அல்லாஹ்வுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர் ஃபஅன்திர்.
அல்லாஹ்வுடைய தூதரே, எழுந்திருங்கள், போர்வையை போர்த்திருப்பவரே, எழுந்து மக்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள்.
அல்லாஹ்வுடைய தூதரே, எழுந்திருங்கள், போர்வையை போர்த்திருப்பவரே, எழுந்து மக்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள்.
அந்த மறுமை நாளின் அந்த மறுமை நாளை குறித்த பயத்தை இந்த மக்களுக்கு சொல்லுங்கள்.
அந்த மறுமை நாளின் மறுமை நாளை குறித்த பயத்தை இந்த மக்களுக்கு சொல்லுங்கள்.
வஅன்திரின் நாஸ யௌம யஅதீஹிமுல் அதாப். வேதனை வந்தடையக்கூடிய அந்த மறுமை நாளை பற்றி நபியை இந்த மக்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள்.
வேதனை வந்தடையக்கூடிய மறுமை நாளை பற்றி நபியை இந்த மக்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள்.
அயஹ்சபுல் இன்சானு அல்லன் நஜ்மஅ இதாமா. அல்லாஹ் சொல்லுகின்றான், அந்த மறுமை நாளிலே இவர்களுடைய இவர்கள் மரணித்ததற்கு பிறகு மண்ணோடு மண்ணாக மக்கியதற்கு பிறகு இவர்கள் எழுந்து உயிர் கொடுக்கப்பட மாட்டார்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா?
சொல்லுகின்றான், மறுமை நாளிலே இவர்களுடைய இவர்கள் மரணித்ததற்கு பிறகு மண்ணோடு மண்ணாக பிறகு இவர்கள் எழுந்து உயிர் மாட்டார்கள் இருக்கிறீர்களா?
எண்ணி எண்ணிக்கொண்டிருக்கிறார்களா?
இருக்கிறார்களா?
பலா காதிரீன அலா அன் நுஸவ்விய பனானா. அவர்களுடைய விரல் ரேகைகளையும் அல்லாஹ் ஒன்று சேர்ப்பான்.
அவர்களுடைய ரேகைகளையும் அல்லாஹ் ஒன்று சேர்ப்பான்.
இந்த உலகத்திலே யாருக்கும் விரல் ரேகை ஒன்றாக கிடையாது.
உலகத்திலே யாருக்கும் விரல் ரேகை ஒன்றாக கிடையாது.
ஒவ்வொரு மனிதனுக்கும் மாற்று மாற்று விரல் ரேகைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் மாற்று மாற்று ரேகைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கிறான்.
இந்த உலகத்திலே பிறந்தது முதல் மரணிக்கக்கூடிய இந்த உலகம் அழியும் வரை வரக்கூடிய அத்துணை மக்களுடைய விரல் ரேகைகளும் தனித்தனியான விரல் ரேகைகள்.
பிறந்தது முதல் மரணிக்கக்கூடிய உலகம்
அல்லாஹுடைய படைப்பை, அல்லாஹுடைய படைப்பின் புகழை அந்த ரப்புல் ஆலமீனை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. இந்த விரல் ரேகைகள் கூட மாறாமல், இந்த விரல் விரல் ரேகைகளுக்கு கூட குழப்பம் ஏற்படாமல், பலா காதிரீன அலா அன் நுஸவ்விய பனானா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிச்சயமாக மறுமை நாளிலே இந்த மனிதர்களை ஒன்று கூட்டியே தீருவான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலக வாழ்க்கை அழிய போகிறது ஒரு நாள். அல்லாஹ் அறிந்தவன் எப்போது. அந்த அல்லாஹுவை தவிர அந்த மறுமை நாள் எப்போது ஏற்படும் என்ற கல்வி வேறு யாருக்கும் அல்லாஹுவால் கொடுக்கப்படவில்லை இந்த உலகத்திலே. முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருந்தாலும் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் வந்து கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, மறுமை நாள் எப்போது ஏற்படும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், கேட்பவரை விட கேள்வி கேட்கப்படுகிறதை என்னை விட கேட்பவர் அறிந்தவர். அதாவது கேட்பவருக்கும் எப்போது ஏற்படும் என்று தெரியாது, கேட்கப்படக்கூடிய எனக்கு யாரின் மீது கேட்கப்படுகிறதோ எனக்கும் எப்போது அந்த மறுமை நாள் ஏற்படும் என்று தெரியாது. மறுமை நாள் எப்போது ஏற்படும் என்று அறிந்தவன் அந்த அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒருவன் தான். ஏன் இந்த மறுமை? எதற்கு அந்த மறுமை? என்ன என்ன நடக்கப் போகிறது அந்த மறுமையிலே? கண்ணியத்துக்குரியவர்களே, மறுமை நாள் ஏற்படுவதற்கு முன்னதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே அவன் படைத்த அத்துணை படைப்புகளையும் அழை அழிப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரையெல்லாம் படைப்பாக எந்த எந்த பொருட்களை எல்லாம் அல்லாஹ் படைத்தானோ அந்த அத்துணை படைப்புகளும் ஒரு நாள் நிச்சயமாக முடிவுக்கு கொண்டு வருவான். அல்லாஹ் அழித்து விடுவான். அல்லாஹ் வானத்தை அழிப்பான், அல்லாஹ் பூமியை அழிப்பான், அல்லாஹ் மலக்குகளை அழிப்பான், அல்லாஹ் ஜின்களை அழிப்பான், ஒட்டுமொத்த மனிதர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழித்து விடுவான். அல்லாஹ் அதைத்தான் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சூரத்துர் ரஹ்மானுடைய வசனத்திலே அல்லாஹ் பதிவு செய்கிறான். கால தஆலா குல்லு மன் அலைஹா ஃபான் ويبقى وجه ربك ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. அல்லாஹ் சொல்லுகிறான், கால தஆலா குல்லு மன் அலைஹா ஃபான். இந்த உலகத்திலே அல்லாஹ் படைத்த எல்லா படைப்புகளையும் அல்லாஹ் அழித்து விடுவான். பூமி தரைமட்டமாக்கப்படும், வானம் தரைமட்டமாக்கப்படும், இந்த பூமி வானத்துடைய அத்துணை அமைப்புகளும் அடித்து நாசமாக்கப்படும். கால தஆலா இத ஸமாஉ ஃபதரத் வ இதல் கவாகிபு இன்தஸரத் வ இதல் பிஹாரு ஃபுஜ்ஜிரத் வ இதல் குபூரு புஅஸிரத். கால தஆலா إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت. قال تعالى: إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வானத்தின் அமைப்பை மாற்றுவான், இந்த பூமியின் அமைப்பை மாற்றுவான். வானம் பிளந்து விடும். இத ஸமாஉன் ஃபதரத், வானம் பிளந்து விடும், வெடித்து விடும். நட்சத்திரங்கள் அப்படியே உதிர்ந்து விடும். வைதன் நுஜூமுல் கதரத். யா அல்லாஹ், வான இந்த பூமியை விட பல மடங்கு பெரிய நட்சத்திரங்கள் எல்லாம் இந்த பூமியின் மீது அப்படியே உதிர்ந்து விடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரியனை இடம்பெயர்த்து விடுவான். சூரியன் அடித்து நொறுக்கப்படும். மலைகள் பஞ்சாக பறக்க ஆரம்பித்து விடும். கடல்கள் எல்லாம் நெருப்போடு கடல் அலைகளை வீச ஆரம்பித்து விடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், ஃபைதா நுஃபிக ஃபிஸ்ஸூரி நஃப்கத்தன் வாஹிதா வஹமிலத்தில் அர்து வல் ஜிபாலு ஃபதுக்கதா தக்கத்தன் வாஹிதா. அல்லாஹ் சொல்லுகின்றான், சூர் ஊதப்பட்டவுடன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பூமியையும் வானத்தையும் பூமியையும் மலைகளையும் இடம்பெயர்த்து ஒன்றோடு ஒன்றாக அல்லாஹ் மோத வைத்து விடுவான். யா ரப், ஒரு சுனாமியை இந்த பூமியால் தாங்க முடியவில்லை. ஒட்டுமொத்த உலக அமைப்பும் அடித்து நொறுக்கப்பட்டு சின்ன பின்னமாக மாற்றப்படும். மனிதர்கள் எல்லோரும் என்ன செய்வதென்று தெரியாமல் ஓடிக்கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை பற்றி தான் சொல்லுகின்றான். கால தஆலா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், கால தஆலா யா அய்யுஹன் நாசு தகூ ரப்பக்கும் இன்ன ஸல்ஸலத்தஸ் ஸாஅத்தி ஷைஉன் அதீம். கொஞ்சம் கேளுங்கள் மூமின்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைக்கிறான். முஸ்லிம்களை அழைக்கவில்லை, மூமின்களை அழைக்கவில்லை, ஒட்டுமொத்த மனிதர்களையும் அழைக்கிறான். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும், உங்களை படைத்த இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்ன ஸல்ஸலத்தஸ் ஸாஅத்தி ஷைஉன் அதீம், மறுமையின் நடுக்கம் மிக பயங்கரமானது. யௌம தரவுனஹா தத்ஹலு குல்லு முர்திஅத்தின் அம்மா அர்தஅத் வ ததஉ குல்லு தாத்தி ஹம்லி ஹம்லின் ஹம்லஹா வ தர الناس சுகாரா வமா ஹும் பிசுகாரா வலாக்கின் அதாபல்லாஹி ஷதீத். அல்லாஹ் சொல்லுகிறான், மறந்திருக்கக்கூடிய உள்ளங்களுக்கு அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். அந்த மறுமை நாளுடைய திடுக்கம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், பால் கொடுத்து கொண்டிருக்கும் குழந்தையை தாய் மறந்து விடுவாள். ஒட்டகம் தன்னுடைய குட்டியை அதுவாகவே வெளியாக்கிவிடும். ஒத்தரன்னாச சுகாரா, மனிதர்கள் எல்லோரும் போதையிலே குடி மயக்கத்திலே இருப்பார்கள். வமாஹும் பிசுகாரா, அது குடி போதை அல்ல, அது குடியின் மயக்கம் அல்ல, அது மதுவின் மயக்கம் அல்ல. வலாக்கின்ன அதாபல்லாஹி ஷதீத், வலாக்கின்ன அதாபல்லாஹி ஷதீத்.
வலாக்கின்ன அதாபல்லாஹி ஷதீத். அல்லாஹ்வுடைய வேதனை அந்த நாளிலே மிக பயங்கரமாக இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் சொல்லுகின்றான், யா அய்யுஹன் நாசு தக்கூ ரப்பக்கும் வக்ஷௌ யௌமா, மக்களே அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், மறுமையை அஞ்சிக் கொள்ளுங்கள். வக்ஷௌ யௌமா, அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள். யௌம லா யஜ்ஸி வாலிதுன் அவ் வலதிஹ், கொஞ்சம் கேளுங்கள், உங்களுடைய தந்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்ய முடியாது. வலா மௌலூதுன் ஹுவ ஜாஸின் வாலிதிஹி ஷைஆ, தந்தை பிள்ளைக்கு உதவி செய்ய முடியாது, பிள்ளை தந்தைக்கு உதவி செய்ய முடியாது. இன்ன வஅதல்லாஹி ஹக், அல்லாஹ்வுடைய வாக்குறுதி உண்மை. ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, இந்த உலக வாழ்க்கை உங்களை மயக்கிவிட வேண்டாம். வலா யகுர்ரன்னகும் பில்லாஹில் கரூர். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அழைத்தார்கள், யா மஅஷரல் யா மஅஷர குரைஷ், அல்லாஹ்வுடைய தூதர் அழைத்தார்கள், குறைஷிகளே, இஷ்தரவு அன்ஃபுஸக்கும், உங்களுடைய நஃப்ஸை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். லா உக்னி அன்கும் மினல்லாஹி ஷைஆ, அந்த மறுமை நாளிலே உங்களா உங்களை என்னால் பாதுகாக்க முடியாது. யா பனி அப்தி மனாஃப், மனாஃபின் குடும்பத்தார்களே, லா உக்னி அன்கும் மினல்லாஹி ஷைஆ, அல்லாஹ்வுடைய வேதனையிலிருந்து என்னால் உங்களை பாதுகாக்க முடியாது. யா அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப், அப்பா அப்துல் முத்தலிப் அப்பாஸ் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் அவர்களே, லா உக்னி அன்கும் மினல்லாஹி ஷைஆ, அந்த மறுமையின் நடுக்கத்திலிருந்து உங்கள் உங்களை உங்களை என்னால் பாதுகாக்க முடியாது. வயா ஃபாத்திமத்து பின்த முஹம்மத், முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகளாகிய ஃபாத்திமாவே ரலியல்லாஹு அன்ஹா, சலீனி மினத் துன்யா மா ஷி'தி, இந்த உலகத்திலே எதை வேண்டுமானாலும் இந்த முஹம்மது ரசூலிடத்திலே கேட்டுக்கொள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹ் உன்னுடைய தந்தையாக இருக்கும் காரணத்தால் மா மா லா உக்னி அன்கி மினல்லாஹி ஷைஆ, முஹம்மது ரசூல் உன்னுடைய தந்தையாக இருக்கும் காரணத்தால் ஃபாத்திமா அவர்களே, என் ஈரக்குலையே, என் ஃபாத்திமாவே, உன்னை என்னால் நாளை மறுமையில் பாதுகாக்க முடியாது. கண்ணியத்துக்குரியவர்களை யோசித்து பாருங்கள், முஹம்மது ரசூலால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தன்னுடைய பிள்ளை என்று காரணத்தால் பாதுகாக்க முடியாது என்றால் உங்களுடைய தந்தை உங்களுக்கு என்ன உதவி செய்வார்? உங்களுடைய தாய் உங்களுக்கு என்ன உதவி செய்வார்கள்? உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களுக்கு என்ன உதவி செய்வார்கள்? எந்த உறவுகளும் அந்த நாளிலே நிலையாக இருக்காது. எல்லோரும் ஒருவரை ஒருவரை பார்த்து விரண்டு ஓடக்கூடிய அந்த நாள். யா அய்யுஹன் நாசு தக்கூ ரப்பக்கும் வக்ஷவ் யௌமா, மறுமையிலே அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள், அந்த நாளை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், அந்த ரப்புக்கு முன்னால் நின்று நிற்கக்கூடிய அந்த நாளை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அலா யதுன்னு உலாயிக அன்னஹும் மப்ஊசூன், நீங்கள் எழுப்பப்பட மாட்டீர்கள் என்று எண்ணாமல் இந்த உலகத்திலே வாழாதீர்கள். லியௌமின் அதீம், எழுப்பப்பட்டே தீருவீர்கள் அந்த மறுமை நாளிலே, மகத்தான நாளிலே. யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன், அந்த மறுமை நாளிலே மக்கள் எல்லோரும் அந்த ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் நின்று கொண்டிருப்பார்கள். வக்ஷவ் யௌமா.
அந்த நாளை அஞ்சிக் கொள்ளுங்கள், அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள், அந்த நாளை தெரிந்து கொள்ளுங்கள்.